கிட்டத்தில் விட்டுவிட்டோம் என்று நினைக்காமல் இருக்க காலம் கடத்தாமல் வா என்னிடத்தில் என்று நம் வாராகித்தாய் சொல்கிறாள். பேராசை கொண்டு தரிசிப்பவர்களுக்கு இருப்பதும் கெட்டுவிடும். ஆலயம் சென்றால் அங்கு இருக்கும் வாராகியை போற்றுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவள் கேட்காமல் வழங்குவாள். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி உன் வாராகித்தாய் உனக்காக தருவதை அன்போடு பெற்றுக்கொள். உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். செல்வமே, நீ கடந்து வந்த பாதையில் துயரங்களே இருந்தது. போதும், என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். உனது பிரார்த்தனையை நிறைவேற்ற செய்யப் போகிறேன். என்னையே நினைக்கும் உனக்கு நீ விரும்பியதை உன் அன்னை தரப்போகிறேன். இனி உனக்கு நடப்பது நல்லதாக இருக்கும். உன் மனம் குளிரப் போகிறது தங்கமே. உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்து அடையப் போகிறது. உனக்கான வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இனிப்பார் சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்து விடுவாய். உன்னை தொடரும் துயரங்கள் எல்லாம் விலகிவிடும். அழாதே கண்மணியே, நீ அழுதால் உன் தாயின் மனம் வலிக்கிறது. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. அவசரப்படாமல் பொறுமையாக மட்டும் இரு. உன் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றுவேன். நீ என் பார்வையில் இருக்கும் என் தங்கப்பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயம் நடக்கப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் அன்னையின் உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள். நீயோ திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று நான் எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கை நடத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாய். கீழே விழுந்த உன்னை இந்த தாய் கைப்பிடித்து தூக்கினேன். செல்வமே, நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டுதான் வந்திருக்கிறாய். இதை நீ நினைவில் வச்சுக்கோ. ஏன்னா இங்க பல பேர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ அனைத்தையும் கடந்து இந்த வாராகி தாயே கதி என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டு என்னை விடாமல் நீ பூஜித்துக் கொண்டிருக்கிறாய்.
அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் வழி நடத்தாமல் இருப்பேனா? உன்னை வாழ்வில் உயர்த்துவதுதானே என் கடமை. அதனால்தான் உன் அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிவிட்டேன். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக உனக்காக நடக்கப் போகிறது. இப்போது நீ சந்திக்கும் தோல்விகள் தான் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அதனால் பார், உன் முகத்தில் ஒரு கலவரம் தெரிகிறது. நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாது என்று உனக்குள் ஒரு பீதியாக இருக்கிறது. இதே நிலைமையில் என் வாராகித்தாய் வைத்து விடுவாளோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு தெரிகிறது. அதனால் தான் இப்படி சொன்னேன். நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா என்ன? அப்போது நீ ஏன் தீர்வுகளை தரவில்லை என கேட்கிறாய். தீர்வுகளை உருவாக்கத்தானே உனக்குள் வந்து கொண்டுள்ளேன். தீர்வுகளை உருவாக்கத்தானே கண்மணி உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்று சொன்னேன். கண்மணியே, என்னை தூற்றுபவர்களுக்கு நன்மைகளையே செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா? ஒரு வினாடி தங்கமே, ஒரு வினாடி போதும் தலையெழுத்தை மாற்றும் சக்தி இந்த வாராகி தாய்க்கு இருக்கிறது. நீ உன்னை சுற்றி நடக்கும் தவறை கவனித்து சற்று எச்சரிக்கையாக நடந்துக்கோ தங்கமே, கவனமாக இருந்துக்கோ. நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியதை போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். அப்படி இல்லை தங்கமே, நடப்பதை மட்டும்தான் நான் கூறுவேன். உன் அன்னை உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை மட்டும் நீ மறக்கக்கூடாது. உன் மனம், உன் புத்தி, உன் எதிர்மறை சிந்தனை, உன் பயம், உன் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் நடக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் வந்துவிட்டது. அதனால் தான் கூறினேன், உன் பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறிவிட்டது என்று. ஒன்று ஒன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். அதுவும் என் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும். என் வாராகி எனக்கு எல்லாம் தருவாள், என்னை நன்றாக பார்த்து கொள்வான் என்ற மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் கலங்குகிறது, பெருமிதத்தில் கலங்குகிறது, ஆனந்தத்தில் கலங்குகிறது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனையெல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரியதாக இருக்கிறது.
உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்லும் உன்னை நினைத்து திரும்பவும் சொல்கிறேன், நான் பெருமிதப்படுகிறேன் தங்கமே. உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயம் தள்ளி போகுதுன்னா அதை விட பெரிய பொருள் உனக்கு கிடைக்கவே இந்த வாய்ப்பு நழுவுகிறது. நம்பிக்கை தானே நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே உருவாக்குது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ இனி என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் நிர்ணயிக்கப் போகிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துத்தான். எனவே நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் என்றும் உனக்கு ஒளி வீசத்தான் செய்யும், வசந்த காலமாகத்தான் இருக்கும். இதில் சிறிதளவும் பொய்யில்லை, சந்தேகமும் இல்லை. தங்கமே, இன்றிலிருந்து நீ புதிய கணக்கை தொடங்கு. ஒட்டுமொத்தமாக அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேறிவிடும். என்னை நம்பினால், இந்த வாராகி தாயை நம்பினால் இன்று முதல் நீ புதிய முயற்சியை செய். புது வாழ்க்கை பொன்மயமாக ஆரம்பிக்கும். இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு கொண்டு சென்றதையும் முற்றிலுமாக மறந்துவிடு. நான் சொன்னதை கேட்டாய்தானே? வாழ்வதற்காக மட்டும் வா. இந்த வாராகி தாயிடம் வாழ்வதற்காக மட்டும் வா. வழி சொல்வதற்கு கேட்டு வா. நம்பிக்கை இழப்பதற்கு என்னிடம் வரக்கூடாது நீ. ஏன்னா உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகித்தாய் காத்திருக்கிறேன். எழுந்திரு கண்மணியே, புதிய முயற்சி எடு. உற்சாகத்தோடு எழுந்திரு. சோர்ந்து போகாமல் துணிச்சலோடு எழுந்து நெல். கவலை கொள்ளக்கூடாது, கம்பீரமாக செயல்படணும். நீ என்ன வாராகி தாயின் பிள்ளை. நல்லதே நடக்கும் தங்கமே உனக்கு. உன் வாராகி தாயை நம்பு. இந்த பதிவை படித்து உன் குடும்பமே படித்து சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வாராகி தாயை நம்பியோருக்கு, உன் வாராகியின் முழு மனதுடன் நினைப்பவருக்கு இந்த பதிவை அனுப்புங்கள். இது உங்களுக்கான பதிவு மட்டுமே. புத்துணர்ச்சியோடு செயல்படுங்கள். நிச்சயமாக பிரார்த்தனை நிறைவேறிவிடும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.